என் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை பார்ப்பது நீங்கள் இதுவே முதல் முறையாக இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் நாம் பதிவேற்றுகின்ற காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பில்லை. நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை தொடர்ந்து கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். ஒவ்வொரு செய்தியை விஜய் பத்தி வந்துட்டு இருக்கும்போது என்னடா இப்படி உருட்டுறானுங்களே அவன் உட்காந்துக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கோபம் ஒரு பக்கம் வருது. என்ன கம்பி கட்டுற கதையடா நீங்க விட்டுட்டு இருக்கிறீங்க? நான் கேட்குறேன், எல்லா மீடியாக்களையும் விஜய் என்னவோ நாட்டு மக்களுக்கு வாரி வழங்கின வள்ளல் மாதிரியும் ஒரு படத்துக்கு 200 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குற விஜயே இந்த பேரிடர்ல வந்துட்டு தூத்துக்குடியில போயிட்டு ஏதோ ஒரு நிதி வழங்கியிருக்காரு. அது தவிர்த்து இந்த ஒரு ஆண்டுகளா தான் அரசியல் இப்போ கட்சி ஆரம்பிச்சிட்டாரு இல்ல, இதை முன்வைத்து தான் அவர் வந்துட்டு சில உதவிகளை மக்களுக்கு செய்ய ஆரம்பிச்சார். எதை முன்வைத்து? தன்னுடைய சுயநலத்தை முன்வைத்து. தன்னுடைய சுயநலம். அவர் அரசியலுக்கு வர்றது உறுதிப்படுத்திக்கிட்டார். ஏற்கனவே அவர் வந்துட்டு அரசியலுக்கு வர்றதுன்னு முடிவு பண்ணிக்கிட்டார் சில ஆண்டுகளுக்கு முன்பே. அவர் அரசியலுக்கு வருவதை உறுதி செய்து கொண்ட பிறகுதான் சில நேரங்கள்ல கொஞ்சம் கொஞ்சமா அப்படி மக்களுக்கு அப்படி நம்ம வீட்டில் இருக்கிறதுக்கு அப்படி போடுவோம்ல, அந்த மாதிரி அப்படி போட்டு மக்களை வந்துட்டு அப்படி திசை திருப்பி வச்சுக்கிட்டு இருந்தார். விஜய் மக்கள் மன்றத்து மூலமாக ஆரம்பிச்சாரு. உள்ளாட்சி தேர்தலில் வந்துட்டு விஜய் மக்கள் மன்றம் போட்டி போட்டதாக சொன்னாங்க. அவங்க வந்துட்டு அதுலயே 100-200 சீட்டை ஜெயிச்சுட்டதாக கூட சொன்னாங்க. இதையெல்லாம் வந்து ஒரு விளம்பரப்படுத்துறதுக்காக விஜய் மக்கள் இயக்கம் மூலமாக பெரும் உதவி செய்ததாக அப்படி ஒரு காட்டிக்கிட்டாங்க. இவ்வளவுதானே தவிர ஒரு திரைப்படம் நடித்தால் 200 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குற ஒரு விஜய், அந்த சம்பளம் அவருக்கு வந்துட்டு தயாரிப்பாளர் கொடுக்குறாரு. அந்த தயாரிப்பாளர் அந்த பணத்தை எங்க வாங்குறாரு? இந்த மக்கள் கிட்ட தான் வாங்குறாரு. எந்த மக்கள் கிட்ட? இந்த அடித்தட்டு மக்கள் கிட்ட தான். சினிமா தேட்டர்ல ஒரு காலத்துல நானு சைக்கிள் மிதிச்சுட்டு போய் சினிமா பார்த்துட்டு வந்த காலத்துல ஒரு படத்தோட டிக்கெட் வந்துட்டு 2000 ரூபாயில இருந்து 3 ரூபா தான் இருந்தது. அதிகமா டிக்கெட் கொடுத்து பார்க்கணும்னாக்க ஒரு ரிலீஸ் படத்துக்கு 10 ரூபாய் கொடுத்து டிக்கெட் வாங்கணும்னா அது பெரிய டிக்கெட்டு. ஆனா இன்னைக்கு 1000 ரூபாய் ஒரு டிக்கெட்டு. அதுவும் ஆன்லைன்ல புக் பண்ணா 1500 2000 கூட ஒரு டிக்கெட்டு. அந்த ஒரு திரைப்படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அது அந்த ரிலீஸ் ஆகி ஒரு வாரம் வரைக்கும் அது தொடர்ந்து புக் ஆகிட்டே இருக்கும். வந்துட்டு நீ ஆன்லைன்ல புக் பண்ணினா 1000 இருக்கும், 1500 இருக்கும், 2000 இருக்கும், எவ்வளோ இருந்தாலும் விருப்பப்பட்டேன்னா நீ போயிட்டு புக் பண்ணிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி நிலையில சாமானிய பாமரங்கிட்ட அவன் உழைக்கிற உழைப்ப 500ல தொடங்கி 1000 வரைக்கும், 500ல தொடங்கி 2000 வரைக்கும், 3000 வரைக்கும், இன்னும் மல்டிபிளெக்ஸ்க்கெல்லாம் போனா இன்னும் ஜாஸ்தி. அங்கெல்லாம் 2000 இல்ல, 4000 5000 மல்டிபிளெக்ஸ்ல. இப்படியெல்லாம் மக்கள் கிட்ட பணத்தை வாங்கி அந்த தயாரிப்பாளர் உனக்கு கோடி ரூபாய் சம்பளமே கொடுக்குறார். இப்படி கோடி கோடியா சம்பாதித்த விஜய் அடுத்து எல்லா சினிமா நடிகர்களுக்கும் வர ஆசை விஜய்க்கும் வந்திருக்கு. இது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை, இது ஒன்றும் அதிசயிக்கத்தக்க விஷயமே இல்லை. நடிகர் பார்த்திபன் விஜய்க்கு வந்து ஒரு அட்வைஸ் பண்ணியிருந்தாரு. அவர் வந்துட்டு ஒரு அலைபேசி பதிவு ஒன்று வெளியிட்டு இருந்தாரு நடிகர் பார்த்திபன். இந்த விஜய்க்கு வேற வேலை இல்லையா? எத்தனையோ வேலைகள் இருக்குது, அத்தனையும் விட்டுட்டு மக்களுக்கு உதவி செய்யணும்னா அதுக்கு பல வழிகள் இருக்குது, அந்த வழியில உதவி செஞ்சுட்டு போகலாம். அரசியல் கட்சி தொடங்குறதெல்லாம் விஜய்க்கு தேவையா அப்படின்னு காரி துப்பி இருந்தார் நடிகர் பார்த்திபன். நடிகர் பார்த்திபன் மட்டும் இல்ல, டி ராஜேந்தர் வந்துட்டு ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாரு. அந்த பிரஸ் மீட்ல விஜய் அரசியல் கட்சி தொடங்கி இருக்கிறாரு, அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு செய்தியாளர்கள் கேட்குறாங்க. அதுக்கு டி ராஜேந்தர் பேசுறாரு பாருங்க, ஐயோ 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 அப்பா சொல்ல முடியாது. ஏன்னா டி ராஜேந்தர் பத்தி நமக்கு தெரியும், ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா 10 பதில சொல்லுவாரு. ஆனா 10 பதில ஒரு பதில் கூட அந்த கேள்விக்கான பதிலா இருக்காது. அவர் வந்துட்டு ஒரு பன்முகத்தன்மை கொண்டவர், அவரை வந்துட்டு நான் விமர்சனம் செய்யல. ஆனா அவர் வந்துட்டு கேள்விக்கான பதிலை மட்டும் கொடுக்க மாட்டாரு, அதுக்கு கூட சேர்த்து 10 பதில கொடுத்துருவார். ஒரு பதிலுக்கு 10 பதில் கொடுப்பாரு. அந்த மாதிரியான டி ராஜேந்தர் போயிட்டு விஜய் அரசியல் கட்சி தொடங்கி இருக்கிறாரு, அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்டா, தமிழ்நாட்டுக்கு விஜய் மூலயமா விமோச்சனம் கிடைக்கட்டுன்னு கையெடுத்து கும்பிட்டாரு டி ராஜேந்தர். அதோட முடிச்சுக்கிட்டு போயிட்டு இருந்தாருன்னா பிரச்சனை இல்லை டி ராஜேந்தர். அடுத்த மாசம் ஒரு அமைப்பை தொடங்க போறாரு. என்ன அமைப்புன்னா, மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் செய்வதற்காக ஒரு ட்ரஸ்ட் தொடங்க போறாரு. ஒரு ட்ரஸ்ட்டை தொடங்கி அந்த ட்ரஸ்ட் மூலயமா விஜய்க்கு எதிராக தன்னுடைய மகனை களத்தில் இறங்கி கட்சி ஆரம்பிக்க போறாரு டி ராஜேந்தர். ஏன்னா விஜய்க்கு எதிராக எந்த கருத்தையும் நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி பின்வாங்கி போயிட்டாரு டி ராஜேந்தர். பின்வாங்கிட்ட பிறகு அவர் சொன்ன அந்த கருத்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. உள்ள ஒரு ட்விஸ்டை வச்சு அந்த கருத்தை வெளிப்படுத்துறாரு டி ராஜேந்தர். இன்னும் 2 மாசத்துல நான் ஒரு அமைப்பை தொடங்க போறேன், அந்த அமைப்பு வந்த பிறகு அப்புறம் நான் பேசுறேன் அப்படின்னு சொல்றாரு அவர். அப்படி என்றால் விஜய்க்கு எதிராக அவர் கட்சி தொடங்க போறாரு. விஜய்க்கு எதிராக அவர் ஒரு கட்சி தொடங்க போறாரு. அந்த கட்சிக்கு வந்துட்டு தன்னுடைய மகனை முன்னிறுத்த போவதாக அந்த செய்தி வந்துட்டு சொல்ல வருது. ஏன்னா டி ராஜேந்தர் பேசுற பேச்சில வந்துட்டு அடுத்து விஜய்க்கு எதிராக சிம்புவை வைத்து இவர் ஒரு கட்சியை ஆரம்பிக்க போவதாகத்தான் தகவல். டி ராஜேந்திரன் நேரடியா சொல்றார்.
வாங்கப்பா, வாங்க வாங்க வாங்க. சினிமா நடிகர் எல்லாரும் ஒரு கட்சி தொடங்கிடுங்க, எல்லாரும் கூட்டணியா சேர்ந்து 234 தொகுதியில ஜெயிச்சிருங்க. எல்லா நடிகரும் ஒரு ஒப்பந்தத்தை போட்டுங்க, உனக்கு ஒரு மாசம், உனக்கு ஒரு மாசம், உனக்கு ஒரு மாசம், எல்லாரும் சேர்ந்து 60 மாசம் ஆட்சி ஆண்டுருங்க. 5 வருஷம் முடிஞ்சு போகுது. இந்த தமிழ்நாட்டின் சாபக்கேடு திராவிடமும் சினிமாவும் தமிழ்நாட்டின் சாபக்கேடு. இது ரெண்டும் சேர்ந்துதான் தமிழ்நாட்டை தரம் கெட்ட நிலைக்கு கொண்டு போனது. தமிழ்நாட்டில் உச்ச நட்சத்திரமாக இருந்த எந்த நடிகர்கள் அரசியல் கட்சி தொடங்கல? யோசிச்சு பாருங்க நீங்க. சிவாஜி கணேசன் அரசியல் கட்சி தொடங்கினாரு, அந்த கட்சியை தூக்கி குப்பை தொட்டியில போட்டாங்க மக்கள். பாக்கியராஜ் அரசியல் கட்சி தொடங்கினாரு, வந்த வேகத்திலேயே தூக்கி குப்பை தொட்டியில் போடப்பட்டது பாக்கியராஜின் அரசியல் கட்சி. விஜயகாந்த் அரசியல் கட்சி தொடங்கிட்டாரு, டி ராஜேந்தர் கட்சி தொடங்கிட்டாரு, விஜயகாந்த் கட்சி தொடங்கிட்டாரு, இப்ப விஜய் கட்சி தொடங்கிட்டாரு. எல்லா அரசியல்ல யார் ஒருவர் உச்ச நிலையில இருக்கிறாங்களோ எல்லாரும் அரசியல் கட்சி தொடங்குறது. கமலஹாசன் மட்டும் பாருங்க, கமலஹாசன் மிக முக்கியமான ஆளு. கமலஹாசன் அவர் அரசியல் கட்சி தொடங்கிட்டாரு. இதுல எஸ்கேப் ஆன ஒரே ஒரு பார்ட்டி ரஜினி மட்டும்தான். சரியான நேரத்துல அருமையான ஒரு டிசிஷன் எடுத்துட்டு தன்னை காப்பாற்றி கொண்டார் ரஜினி. இல்லைன்னா ரஜினி வந்து சிக்கி சின்னாபின்னமாய் போயிருப்பார். தமிழ்நாட்டின் சாபக்கேடு திராவிடமும் சினிமாவும் தமிழ்நாட்டின் சாபக்கேடு. இந்த ரெண்டும் வந்துட்டு தமிழ்நாட்டை நாசப்படுத்தியது. திராவிடம் ஆட்சிக்கு வந்து நாசப்படுத்தியது, சினிமா மக்களை நாசப்படுத்தியது. சினிமா மூலமாகத்தான் திராவிடமே ஆட்சிக்கு வந்தது. சினிமா மூலமாகத்தான் திராவிடமே ஆட்சிக்கு வந்தது. திராவிடம் ஆட்சிக்கு வந்ததால நாடே நாசனமா போச்சு. இது இன்னைக்கு எவ்வளவு பெரிய திறமை மிக்க ஆளுமைகள் எல்லாம் இன்னைக்கு அரசியல் களத்துல மக்கள் மத்தியில முழங்கி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் உண்மையிலேயே தமிழ்நாட்டை காப்பாற்ற வேண்டும், தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்ற வேண்டும் என்றால் இப்பொழுது அரசியல் களத்தில் இருக்கின்ற மிகப்பெரிய ஆளுமைகள் இருக்கிறாங்க. அந்த ஆளுமைகளுக்கு ஆதரவு கொடுங்க. அந்த ஆளுமைகளை அதிகாரத்திற்கு கொண்டு வருவதற்கு உதவி செய்யுங்க. மக்களுக்கு சொல்லுங்க. நீங்க போயிட்டு தமிழ்நாட்டில் இந்த ரெண்டு திராவிட கட்சிகளும் இத்தனை ஆண்டுகளாக நம்மை சீரழித்து விட்டது, இதற்கு ஒரு மாற்று அரசியல் வேண்டும், இதற்கு ஒரு மாற்றான தலைவர் வேண்டும், அந்த தலைவர் இவர்தான் என்று நீங்கள் முன்மொழியுங்கள். உங்கள் ரசிகர்கள் அவர்களுக்கு வாக்களிக்கட்டும், அவர்கள் அதிகாரத்துக்கு வரட்டும், நீங்கள் அவர்களுக்கு உதவி செய்யுங்க. இப்படிப்பட்ட தலைவர்களை முன்மொழியுங்க நீங்க. அதை விட்டு விட்டு நேரடியா நான் தான் சிஎம் அடுத்து. ரஜினி கூட கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அப்படிதான் சொல்லிட்டு இருந்தாரு, நான் 2021 நேரா சட்டமன்றத்துக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. 2021 சட்டமன்ற தேர்தல் வர்றதுக்கு முன்னாடியே அவர் கதையை முடிச்சிட்டாங்க. இப்போ கட்சி ஆரம்பிச்சிட்டாரு இவரு. 2026 தேர்தல் வருவதற்குள்ளாக கட்சி இருக்குமா இல்ல கட்சியை கலைச்சிட்டு போயிடுவாரான்னு தெரியாது. அரசியல்ல வந்துட்டு நண்பர்களும் இருப்பார்கள், எதிரிகளும் இருப்பார்கள். இந்திய குடிமகனாக இருந்தால் போதும் நீங்கள் அரசியல் கட்சியை துவங்குவதற்கு தகுதி பெற்று விடுகிறீர்கள். ஆகையால நீங்கள் கட்சி ஆரம்பித்திருப்பதை நாங்கள் தவறு என்றே சொல்லவில்லை. ஆனால் இதுவரையில் நீங்கள் மக்களுக்கு செய்தது என்ன? என்னத்தை செஞ்சிட்டு இருக்கீங்க மக்களுக்கு? நீங்க எத்தனை பிரச்சனைகள்ல மக்கள் பக்கத்துல போய் நின்று இருக்கீங்க? இந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து விஜய் மக்கள் இயக்கத்தின் மூலமாக ஏதோ சில விஷயங்களை செஞ்சு மக்கள் முன்னாடி நானும் இருக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டீங்க போயிட்டு.
அதை வச்சு இப்போ கட்சி ஆரம்பிச்சிட்டீங்க, நாளைக்கு உங்களுக்கு ஓட்டு போடணும் மக்கள். கொடுமை கொடுமை கொடுமை. தமிழ்நாடு மாதிரி ஒரு கேவலமான கீழ்த்தரமான நிலைமை வேற எங்கேயுமே இருக்காது. கேரளாவில் போயிட்டு ஒரு மலையாள நடிகர் ஒரு சாதாரண எலெக்ஷன் நிற்கட்டும், டெபாசிட் வாங்க முடியாது. தெலுங்கு சூப்பர் ஸ்டார் சிரஞ்சீவி எவ்வளவு பெரிய ரசிகர் பட்டாளத்தை வைத்துக் கொண்டிருந்தவர். பிரஜா ராஜ்யம்ங்கிற ஒரு கட்சியை தொடங்கி முதல் சட்டமன்ற தேர்தலிலேயே தனியாக நின்று 18 சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றுவிட்டார். ஆனால் அந்த கட்சியை சரியாக வழி நடத்தியிருந்தால் அவர் அடுத்து ஒரு 5 ஆண்டுகளிலோ அல்லது 10 ஆண்டுகளிலோ அதிகாரத்தை கைப்பற்றி இருக்க முடியும் சிரஞ்சீவியால. ஆனால் சிரஞ்சீவியால முடியல. இந்த அரசியல் நமக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு கட்சியை கலைச்சி காங்கிரஸ்ல கொண்டு போய் சேர்த்துட்டார். இன்னைக்கு காங்கிரஸ் எங்க இருக்குதுன்னு தெரியல. இதுதான் அரசியல். ஆந்திராவில் மட்டும் இல்லை, கேரளாவில் மட்டும் இல்லை, இன்னும் கூட நமக்கு பக்கத்தில் இருக்கின்ற பல மாநிலங்களில் இது போன்ற சினிமா நடிகர்கள் கட்சியை துவங்கி காணாமல் போன வரலாறு ஏராளம். விஜய் கட்சி தொடங்கினதுனால விஜய் மேல எனக்கு எந்த கோபமும் கிடையாது. விஜய் மேல நான் கோவப்பட்டு எதுவும் நடந்துட்டு போறது இல்லை. தமிழ்நாடு வந்துட்டு எவ்வளவு பிரச்சனைகள்ல சிக்கி சீரழிந்து கொண்டிருக்கிறது என்பது எல்லாருக்கும் தெரியும். மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் வந்துட்டு இதே விஜய்க்கு பல முறை எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். மது குடிப்பதை போன்ற காட்சிகளை திரைப்படத்தில் வைக்கக்கூடாது என்று, சிகரெட் பிடிப்பது போன்ற காட்சிகள் திரைப்படத்தில் இடம்பெறக்கூடாது என்று பல முறை எச்சரித்திருக்கிறார். ஆனா அன்புமணி ராமதாஸ் எச்சரிக்கும் போதெல்லாம் விஜய் ரசிகர்களுக்கு வந்துட்டு அப்படியே பானம் ஓட்ட மாதிரி போய் ஏறிடும் தலையில. இவர் யாரு கேள்வி கேட்கறதுக்கு, இவர் யாரு கேள்வி கேட்கறதுக்கு அப்படின்னு வந்துருவானுங்க. ஆனா இன்னைக்கு அரசியலுக்கு விஜய் வந்துட்டாரு. அவருடைய இலக்கு என்ன? முதல்ல ஒரு அரசியல் தலைவனுக்கு சுய ஒழுக்கம் இருக்கணும், சுய கட்டுப்பாடு இருக்கணும், சுயமரியாதை இருக்கணும், சுய புத்தி இருக்கணும். ஏன்னா உங்ககிட்ட என்ன இருக்குதோ அதை தான் நீ உன் தொண்டனுக்கு சொல்லி கொடுப்ப. ஆனா நீ சொல்லி கொடுத்தது என்ன? முதல்ல நல்லா குடிக்க சொல்லி கொடுத்த, பிடிக்க சொல்லி கொடுத்த. நீ செய்யறது தப்புன்னு அரசியல் களத்துல இருந்து உனக்கு அட்வைஸ் பண்ணவங்க பல பேர். அதுல மிக முக்கியமான நபர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ். இன்னைக்கு அந்த அன்புமணி ராமதாஸையே எதிர்த்து அரசியல் செய்யறதுக்கு களத்துக்கு வந்திருக்கிறார். நாளைக்கு அரசியல் களத்துல அன்புமணி ராமதாஸ் விஜய்க்கு சவால் விட்டா அதுக்கு எதிர்த்து என்ன பேசுறதுன்னே விஜய்க்கு தெரியாது. <laughs> என்ன அரசியல் வந்து, என்ன அரசியல் வந்து வார்த்தைகளில் இல்லை. என்ன அரசியல் என்பது வார்த்தையில இல்லை, களத்தில் இருக்கிறது அரசியல். அதை எவ்வளவு சாதாரணமாக வென்றெடுத்து விட முடியாது. அப்படி வென்றெடுத்தால் விஜய்க்கு வாழ்த்துக்கள். எத்தனையோ சினிமா நடிகர்கள் குதிச்ச அரசியல்ல விஜயும் குதிச்சிருக்காரு. உள்ள போவாரா இல்ல மேல வருவாரான்னு பொறுத்திருந்தே பார்க்கலாம். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது மேலரசம்பட்டு சண்முகம். நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.